Hello friends, welcome to our channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இது என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vinayaka chaturthi. அதுக்கு முந்தின நாள் வந்து பாப்பாவுக்கு கொலுசு வாங்க போனேன். ஸோ அந்த vlog சேர்த்து போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள் எனக்கு. அதுக்கப்புறமா என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. இந்த video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு.
மழலை மொழி போல மனதில் ஒரு பாட்டு. இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழு.
பாப்பாவுக்கு வந்து கொலுசு வாங்க போனேன். ஏன்னா பாப்பாவோட கொலுசு வந்து போட்டுருந்தா. ஸோ அது என்ன ஆயிடுச்சுன்னா, விளையாட போனாலாம் கிரவுண்டில் வந்து விளையாட கூட்டிகிட்டு போயிருந்தாங்க அவங்க அப்பா. அப்போ பார்த்தா ஒரு கால் செயின் வந்து தாராந்துருச்சு. ஸோ அதனால வந்து ஒன்றே போட முடியாது இல்லையா பாப்பாவுக்கு. 2 நாளாக வந்து கால் செயின் இல்லாமல் தான் பாப்பா இருக்கா. அவள் வந்து சவுண்டே கேட்கல, அவள் எங்கே போகிறா எங்கே இருக்கானே கண்டுபிடிக்க முடியலையா. ஸோ அதனால் வந்து வாங்க போகலாம் அப்படின்ட்டு கிளம்புனேன். ஸோ அதுக்கப்புறமா வாங்கினேன். பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு இதுலேருந்து கொஞ்சம் சின்னதாக தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா ரேட் இப்போ வந்து அதிகமாக, ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ மறுபடியும் பாப்பா தொலைச்சிட்டானா, ஏன்னா குழந்தை இல்லையா, ஸோ தொலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு நான் வந்து கொஞ்சம் சின்னதாகவே எடுத்திருக்கேன் கொலுசு. ஃபஸ்ட்டு வந்து 4 முத்து இருக்கிறது நல்லா சல சலன்னு கேட்கும். இப்போ வந்து ரெண்டே ரெண்டு முத்து இருக்கிற மாதிரி லைன் இருக்கிற மாதிரி தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அதுதான் பாப்பாவுக்கு வந்து போட்டிருக்கேன். அந்த இது எடுக்க நான் மறந்துட்டேன். ஸோ அந்த பிக் வந்து நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கப்புறமா வந்துட்டு ஹோட்டலுக்கு போனோம். ஸோ ஈவினிங் டைமில் கொஞ்சம் சாப்பிட்லாம், காஃபியெல்லாம் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஸோ காஃபியெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து படத்துக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ படத்துக்கு மாலுக்கு தான் படத்துக்கு போயிருந்தோம். பாப்பா வந்து அந்த லிஃப்டில் ஏறினோடனே ரொம்ப பயந்துட்டா. அது வந்து மேலே போகிறதப்போ கொஞ்சம் பயந்துட்டா பாப்பா. அதனால் தூக்கிக்கோ அப்படின்னு அடம் பிடிச்சான். ஸோ தூக்கிட்டு அதுக்கப்புறம் மால் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தா. ஏன்னா அவள் ஃபஸ்ட் டைம் வந்து மாலுக்கு வரான். இதுக்கு முன்னே படம் பார்க்கணுன்னா நான் வந்து தேட்டருக்கு தான் போயிருக்கேன். இந்த ஃபஸ்ட் டைம் வந்து நான் மாலுக்கு வந்தேன்னா பாப்பாவை கூட்டிகிட்டு ஃபஸ்ட் டைம் மாலுக்கு வந்ததுனால பாப்பா வந்துட்டு சுற்றி பார்த்துட்டே இருக்கா. இந்த பக்கம் அவளை பிடிக்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அவளை ரொம்ப ஜாலியாக ஆடிட்டு இருந்தா பாப்பா. ஸோ அதுக்கப்புறமா இது வேணும் அது வேணும் அப்படின்ட்டு என் பையன் வந்து
ஒரு பிஸ்கெட் பேக்கெட் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா 250 ரூபாய் ஒரு biscuit packet. Oreo biscuit packet வந்து 250 ரூபா. அது கேட்டாக்கா அது வேறு மாதிரி கவர் பேக் ஆகிருக்கு, அவ்வளோதான். ஸோ அது பார்த்தா அவ்வளோ ரேட்டாக இருந்துச்சா. ஸோ அதனால் வந்துட்டு நான் வாங்கலை. ஸோ பிஸ்கெட் எதுவும் வேணாம் அப்படின்ட்டு நாங்கள் சும்மா அங்கே பார்த்துட்டு இருந்தோம். ஸோ எல்லாம் பார்த்துட்டு டீ குடிக்கலாம் அப்படின்னு போனோம். ஸோ மசாலா சாய் ஒன்று வாங்கிட்டு அதுக்கப்புறம் என் பையன் வந்து சமோசா வேணும்னு கேட்டானா, ஸோ அவனுக்காக ஒரு சமோசாவும் ஒரு சாய் ஒன்று வாங்கி குடிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டோமா மாலுக்கு. ஸோ அதனால் வந்துட்டு குடிக்கலாம், சரி குடிச்சிட்டே போகலாம் நம்ம தேட்டருக்கு அப்படின்ட்டு குடித்தேன். ஸோ அதுக்கப்புறமா தேட்டருக்குள்ளே போனால் இருட்டாக இருந்துச்சு, பயமாக இருந்துச்சு, என்னடா யாருமே இல்லையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா தான் வந்துட்டே இருந்தாங்க ஜனம். ஸோ நாங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போய் உக்காந்தோம். ஸோ பார்த்துட்டே இருந்தோம். என் பையன் வந்துட்டு பாப்கார்ன் ஒன்று வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டே பார்த்துட்டு இருந்தா படம் ஃபுல்லாகவே சாப்பிட்டுட்டே ஒன்று நான் சாப்பிட்டு படம் பார்த்து முடித்தேன். ஸோ அதுக்கப்புறமா படம் முடிச்சுட்டு வந்தோம். ஸோ வர்றப்போ வந்துட்டு கடைக்கு போயிருந்தேன். ஏன்னா நாளைக்கு வந்து Vinayaka chaturthi அப்படின்றதுனால வந்துட்டு நான் எல்லாத்தையும் வாங்கணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ வந்துட்டு நைட்டே வந்துட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு ஸ்டவ்வெல்லாம் க்ளீனாக தொடச்சி வச்சுட்டு தூங்கிட்டேன். ஸோ காலையில் எழுஞ்ச உடனே குளித்து முடிச்சுட்டு ஸோ விநாயகருக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு கொழுக்கட்டை ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறமா நைட் வந்து ஊறுகாய் பாட்டிலெல்லாம் கீழவே வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாமே எடுத்து மேலே வச்சுட்டு ஸோ கவுண்டர் டாப் நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு சுண்டல் வந்து ஊற வச்சுருந்தேன். அதை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். ஸோ வேக வைக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து கரெக்டாக 3 விசில் விடுவேன். ஸோ ஊற வச்ச 3 விசில் விடுவேன். அப்போ தான் கரெக்டாக வந்து வெந்து வரும் எனக்கு. ஸோ அதுக்கப்புறமா நைட்டு வந்துட்டு நான் வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்து வச்சுருந்தேன். ஸோ காலைல ஏஞ்சி பொடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதனால் அது கூடவே நான் கொஞ்சம் வெல்லம் போட்டு பொடி பண்ணிட்டேன். ஸோ பொடி பண்ணி அது ரெடி பூர்ணம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அரிசி மாவு வந்து வறுத்து வச்சுருந்தேன். ஸோ வறுத்து வச்சுட்டு சுடு தண்ணி நல்லா கொதிக்கிற சுடு தண்ணி எடுத்து நம்மளுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பிடி கொழுக்கட்டை பண்ணலாம் அப்படின்ட்டு ஸோ அதுக்குமே ரெடி பண்ணியிருந்தேன். பிடி கொழுக்கட்டைக்கும் அரிசி மாவு, வறுத்த அரிசி மாவு, அதுக்கப்புறமா கொப்பரி தேங்காய் இருக்குல்ல, ஸோ கொப்பரி தேங்காய் துருவிட்டு அதை சேர்த்துக்கினேன். அதுக்கப்புறமா வெல்லம் வந்துட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு ஸோ அதையும் சேர்த்துட்டேன். பாகு எடுத்து தான் நான் எப்போவுமே செய்வேன். ஸோ அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து எனக்கு அப்போ கொஞ்சம் டைம் இல்லை அப்படின்றதுனால வந்துட்டு நான் பொடி பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்துட்டேன். இதுவுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறமா அதையும் நல்லா பிடிச்சி வச்சுட்டு ஸோ பூர்ண கொழுக்கட்டுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஸ்டவ் மேலே வச்சிடலாம் அப்படின்ட்டு முதல்ல நான் வந்து இதுதான் ரெடி பண்ணேன். ஏன்னா இதுதான் கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா. ஸோ அதனால வந்துட்டு நான் ஃபாஸ்ட்டாக இது மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்போ நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணவே வரல. அதுக்கப்புறமா ஈஸி ஆகிடுச்சு. ஸோ அப்பப்போ நான் வந்து சும்மா இருக்கிற டைமில் கூட கொழுக்கட்டை வேணும் அப்படின்னா நான் ரெடி பண்ணி சாப்பிட்டுடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டைன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ பிடி கொழுக்கட்டைலாம் அங்கே சாமிக்கிட்ட வச்சு அந்த கொஞ்சம் ஒரு 1/2 அன் ஹவர் தான். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து சாப்பிட்டு முடிச்சுடுவோம். ஸோ எனக்கு வந்து என் தங்கச்சிக்கும் எனக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து சாப்பிட்டுட்டே இருப்போம். ஸோ அதுக்கப்புறம் சுண்டலுமே வெந்துச்சு. ஸோ அதுவுமே ரெடி பண்ணிவிட்டு
தம்பி வந்து கணேஷா வாக்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் பூஜை பண்ணி உள்ளே வந்து கூப்பிட்டுட்டு வந்து வச்சோம். ஸோ உள்ளே வச்ச உடனே பாப்பா வந்து சாமி சாமி அப்படின்ட்டு கும்பிட்டு கும்பிட்டு அதை தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி தள்ளி விடாத, சும்மா தொட்டு கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு சாமி கிட்ட எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க தான் எப்போவுமே ரெடி பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு முன்னே video வும் அதில் போட்டிருப்பேன் நான். ஸோ சாமி கும்பிட்ற video னாவே எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து ரெடி பண்ணி வைப்பாங்க. ஸோ அவங்க தான் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு வெளியே வந்து குங்குமம் மஞ்சள் வச்சிட்டு இருந்தேன். ஸோ பாப்பா வந்து என்ன குங்குமம் மஞ்சள் குங்குமம் வைக்கவே விட மாட்டா. ஸோ வந்து வந்து அழிச்சிட்டே இருப்பாள். ஸோ அவளை வந்து நான் திட்டி திட்டி உள்ளே அமுச்சிட்டு இருந்தேன். கோவத்தில் ஆப்பிள் வந்து தூக்கி விசிறி போட்டா. ஸோ அது போய் ரோட்டில் விழுந்துச்சு. ஸோ அவ்வளோ கோவத்தில் தூக்கி விசிறி போட்டு போயிட்டா. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்துட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கோலம்லாம் போட்டேன். ஸோ கோலம்லாம் சூப்பராக போட்டேன். எனக்கு வந்து வாசல் வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்கணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. ஸோ அதனால் நான் பார்த்து பார்த்து வைப்பேன், மஞ்சள் குங்குமம் வைப்பேன். அதுக்கப்புறமா கோலம் வந்து போடுவேன், மெதுவாக போடுவேன். எவ்வளோ டைம் ஆனாலும் எனக்கு வந்து இதெல்லாம் சூப்பராக பண்ணுவேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ கோலம் போடுறது, அதுக்கப்புறமா வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிருது, டிசைன் டிசைனாக கோலம் போடணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அதனால் வந்துட்டு நான் அதை மட்டும் ரெடி பண்ணுவேன். ஸோ அவங்க வந்துட்டு பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு நான் வந்து இலை போட்டேன். ஸோ இலை போட்டு நான் என்னென்ன பிரசாதம்லாம் பண்ணேனோ ஸோ அதெல்லாமே எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு பிடி கொழுக்கட்டை, அதுக்கப்புறமா பூர்ண கொழுக்கட்டை, சுண்டல், புளியோதரை பண்ணியிருந்தேன். ஸோ தயிர் சாதம் பண்ணியிருந்தேன். ஸ்வீட் பொங்கல் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஆனால் எனக்கு டைம் இருந்தில்ல. ஸோ அதனால் வந்துட்டு இந்த 5 பொருள் 5 மட்டும் பண்ணேன் பிரசாதம். ஸோ பண்ணிட்டு சாமி கும்பிட்டுட்டோம். சூப்பராக சாமி கும்பிட்டுட்டோம். என் பொண்ணு வந்துட்டு இல்லை நான் பண்ணுவேன்ட்டு அடம் பிடிச்சிட்டே இருந்தா. ஸோ அவளையும் பண்ண வச்சுட்டு இருந்தோம். நாங்கள் வந்து வீட்டில் சாமி கும்பிட்டுட்டோம். ஸோ சாமி கும்பிட்டுட்டு எங்கள் ஏரியாவில் வந்துட்டு Ganesha festival வந்து ரொம்ப ஜோராக இருக்கும். ஸோ ஒரு பெரிய திருவிழா மாதிரி ஒரு வாரம் நடக்கும். ஸோ இந்த சாட்டர்டே ஸ்டார்ட் ஆச்சுன்னா நெக்ஸ்ட்டு சண்டே வரைக்கும் வந்துட்டு GaneshaFestival எங்கள் ஏரியாவில் இருக்கும். சூப்பராக டெய்லியுமே ஆர்கெஸ்ட்ரா சவுண்டு எல்லாமே இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நான் நெக்ஸ்ட்டு vlogல வந்துட்டு ஃபுல்லாக எடுத்து என்னென்ன இருந்துச்சு, என்னென்ன கடை இருக்குது எல்லாமே கண்டிப்பாக நான் போடுறேன். ஸோ அதுக்காக என்னோடய சேனல் வந்து subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் எங்கள் ஏரியா புள்ளியார். ஸோ ரொம்ப பெருசாக இருந்துச்சு, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது வந்து கோயில் மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து நான் நெக்ஸ்ட் vlogல என்ன கோவில் அப்படின்ட்டு சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து வீட்டுக்கு போயிட்டேன். ஸோ வீட்டுக்கு போயிட்டு நிறைய ஸோ வீட்டுக்கு போயிட்டோம். பார்த்தா ஈவினிங் ஆகிடுச்சு, ஒரு 6 o'clock. So அதுக்கப்புறமா போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு விளக்கு வச்சேன். ஸோ விளக்கு வச்சுட்டு எங்கள் அம்மா வந்தாங்க. ஸோ மஞ்சள் குங்குமம் எல்லாம் கொடுத்து அவங்க வந்து கோயிலுக்கு வந்து இங்கே வந்துட்டாங்களா வீட்டுக்கு. ஸோ அதனால வந்துட்டு மஞ்சள் குங்குமம் அமிச்சு வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் சாமி கணேஷா பார்க்க வந்திருந்தோம். ஸோ இது கோவில் மாதிரி இருக்குல்ல, இது வந்து தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் அந்த ஊரில் இருக்கிற ஒரு கோவிலோட செட்டப் தான் இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நான் நெக்ஸ்ட் vlogல கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபுல்லாக பார்த்தோம். கோவில் வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அவ்வளோ அந்த கோவிலுக்குள்ளே அங்கேயே நம்ம தமிழ்நாட்டுக்கே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ காஞ்சிபுரத்துக்கே போயிட்டு வந்துட்டேன் இந்த கோவிலுக்கு அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு கணேஷா வந்து நல்லா கும்பிட்டுட்டு பாப்பா வந்துட்டு கீழே வீடு கீழே வீடு அப்படின்னு அடம் பிடிச்சிட்டே இருந்தா. ஸோ பாப்பா கீழே விட்டு அங்கே எங்கே ஓடுவா அப்படின்றதுக்காக ரொம்ப ஜனமாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு நான் பாப்பா தூக்கி வச்சுட்டே இருந்தேன். ஃபுல்லாக சாமி கும்பிட்டோம். ஸோ அங்கே வந்துட்டு ஒரு 5-6 கணேஷா வந்து சின்ன சின்னதாக அந்தந்த ஊருக்கு போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதுவுமே பார்க்க வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ வெளியே வந்துட்டு ஃபோட்டோஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஃபோட்டோ எடுத்தோம். பட் ஆனால் பாப்பா வந்து நிற்கவே மாட்டேங்கிறா. கொஞ்ச நேரம் கூட ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க விட மாட்டேங்கிறா. அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு அவளை வச்சுட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. ஸோ ஃபோட்டோ எடுத்துட்டு வந்துட்டோம். வந்துட்டு நம்ம பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்களா, ஸோ போயிட்டு பிரசாதம் வாங்கலாம் அப்படின்ட்டு பிரசாதம் வாங்கிட்டு இருந்தேன். பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டோம். ஸோ சாப்பிட்டுட்டு ஸ்வீட் பொங்கல் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. எனக்கு வந்து சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் வந்து புளியோதரை அப்படின்னு நினச்சி தான் போனேன். இதுக்கு முன்னாடி வந்து புளியோதரை கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ அது நினச்சி தான் நான் போனேன். பார்த்தாக்கா அது ஸ்வீட் பொங்கலா, ஸ்வீட் பொங்கல் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு எனக்கு வந்து திகட்டுச்சு. ஸோ நிறைய ஸ்வீட் போட்டிருந்தாங்களா, ஸோ அதனால் நான் வந்து நிறைய ஸ்வீட்டே சாப்பிட மாட்டேன்னா, ஸோ கொஞ்சம் ஒரே ஒரு வாய் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா என் தங்கச்சியும் அதுக்கப்புறம் என் தம்பி எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதை விட்டுட்டு உள்ளே வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். ஸோ சுற்றி பார்த்துருந்தோம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ 20 ரூபா நிறையா வந்து நல்லா இருந்துச்சு. 20 ரூபாய்க்கு வந்து அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே பார்த்துட்டு இங்கே வந்து கொஞ்ச நேரம் வந்து உக்காந்துட்டேன். ஏன்னா பாப்பா வச்சு திரிய முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு அவளை அங்கே ஒரு இடத்துல ஆட விட்டுட்டு நான் வந்து உக்காந்துட்டேன். ஸோ உக்காந்துட்டு பாப்பா பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என் பையன் வரணுமா இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க உக்காந்துட்டு. அதுக்கப்புறமா வந்து ராட்டினம் சுற்றலாம் அப்படின்ட்டு போனேன். ஸோ ராட்டினம் சுற்றலான்னா ஃபுல் ஜனமாக இருந்துச்சு. ஸோ ஜனத்தை எல்லாம் தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா ராட்டினத்துக்கு போகலான்னு போனேன். என் பொண்ணு வந்து எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு எல்லோரும் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ என் தங்கச்சி பசங்க, எங்கள் ஆண்டி, அதுக்கப்புறமா வந்து என் தங்கச்சி, ஸோ எல்லாருமே அங்கே இருந்தாங்க. எல்லாருக்குமே ஐஸ் வாங்கி கொடுத்துட்டு ராட்டினத்தில் போகலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். ராட்டினம் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் எல்லாம் இல்லை, நான் வந்து தலைகீழெல்லாம் கூட சுற்றி இருக்கேன். எனக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். எப்போ எங்கே ராட்டினம் பார்த்தாலுமே நான் ஆடிடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் ராட்டினம்னா. என்ன தெரியல, ஆனால் வந்துட்டு கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். ஆனாலும் போயே ஆகணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் எனக்கு. ஸோ ராட்டினம் ஃபுல்லாக சுற்றிட்டு என்ஜாய் எனக்கு ராட்டினம் வந்துட்டு. ஸோ நீங்கள் யாரெல்லாம் ராட்டினத்தில் போயிருக்கீங்க, யாருக்கெல்லாம் பயம் அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போயிட்டு பிள்ளையாருக்கு வந்துட்டு ஆரத்தி எடுத்துகிட்டு ஸோ கரைக்கிறதுக்காக கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் தங்கச்சிக்கிட்ட. அவ்வளோதான் இந்த விளாக். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை subscribe பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.